ஒரு பில்லியன் டாலர் நட்ட ஈடு வழங்க உத்தரவு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்து வழக்கில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. குற்றவியல் விசாரணைகளுக்கும் பணிப்பு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நாலக கொடஹேவ சட்டமா அதிபர் உட்பட மூவர் அடிப்படை உரிமைகளை மீறியதாக அறிவிப்பு. செம்மணியில் ஒன்பது எலும்புக்கூடுகள் மீட்பு. மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. ரோபோக்கள் போன்று எதிர்கால மாணவர்களை உருவாக்க முடியாது. கல்வி சீரமைப்பு நிச்சயம் இடம்பெறும். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர் ரணில். சபையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. அனைத்து புதை குழிகளிலும் சர்வதேச கண்காணிப்பை அனுமதிக்க வேண்டும். அரசாங்கத்தை வலியுறுத்தி கரவெட்டி பிரதேச சபை தீர்மானம். புதிய அரசியல் கட்சி சாதிப்பாரா மஸ்க்? தொடர்ச்சியாக பதினான்கு தடவைகள் நாணய சுழற்சியில் தோல்வியடைந்த இந்திய கிரிக்கெட் அணி. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.